முதல்வரே, எங்கள் குரல் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, தொழிலாளர் குரல் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, தொழிலாளர் குரல் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல் கேட்கலையா? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, 153 என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? காப்பாற்று, காப்பாற்று, ஒப்பந்த தொழிலாளி காப்பாற்று, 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 ஒப்பந்த தொழிலாளி காப்பாற்று. நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம். தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, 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 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார். முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, குரல் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல் கேட்கலையா? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, 153 என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? காப்பாற்று, காப்பாற்று, ஒப்பந்த தொழிலாளி காப்பாற்று, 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 ஒப்பந்த தொழிலாளி காப்பாற்று. நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம். தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார். முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல்கள் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, தொழிலாளர் குரல்கள் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல்கள் கேட்கலையா? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, 153 என்னாச்சு? காப்பாற்று, காப்பாற்று, ஒப்பந்த தொழிலாளர் காப்பாற்று, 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 ஒப்பந்த தொழிலாளர் காப்பாற்று. நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம். தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
சொல்லுங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு
மெரினா கடற்கரை அதெல்லாம் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா தூத்துக்குடியில வந்து இதை சொல்லுங்க. ரொம்பலாம் வேண்டாம், மெரினா கடற்கரை அதெல்லாம் வேண்டாம். ஒரு நிமிஷம். ஒப்பந்த தொழிலாளர்கள் வந்து இப்போ எவ்வளவு பேர் பணிபுரிறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா அனல் மின் நிலையங்கள்ல. ஆனா வந்து இப்போ இது பண்ண மாட்டாங்க. அதனால தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் இன்னைக்கு வந்து ஒப்பந்த யாரும் வேலைக்கு போகாம பணி புறக்கணிப்பு ஈடுபட்டு இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு நிரந்தர முறை அதுக்காக இந்த போராட்டம் நடக்குது.
தூத்துக்குடி அனல்மின்னிலையத்தில் 5 யூனிட் இருக்கு. 210 மெகாவாட் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. இந்த 210 மெகாவாட் உற்பத்தியுமே தொழிலாளர்கள் இல்லைன்னா
1050.
1050, 210 இல்ல, 210 இன்ட்டு 5 1050. தலைவர் நான் பேசுறேன்.
ஒரு சொல்லுங்க.
தூத்துக்குடி அனல் நிலையத்தில் மொத்தம் 5 யூனிட் இருக்கு. ஒரு யூனிட்டுக்கு 210 வீதம், 5 யூனிட்டுக்கு 1050 மெகாவாட் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. இந்த உற்பத்தியானது ஒட்டுமொத்த ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லைன்னா இந்த பிளான்ட் இயங்காது. இது போக 24 மணி நேரமும் ஒப்பந்த தொழிலாளர்கள் தான் பணியாற்றி வராங்க. தேர்தல் வாக்குறுதி 153 தமிழக முதல்வர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு மேட்டூர் அனல் நிலையம், வடசென்னை அனல் நிலையம், தூத்துக்குடி அனல் நிலையம் 3 அனல் நிலையத்திலையும் ஒட்டுமொத்த மின்வாரிய ஒப்பந்தர்கள் இன்று வேலைநிறுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முக்கியமான கோரிக்கை பணி நிரந்தரம் செய்ய வேணும். கிட்டத்தட்ட 20 வருஷமா இந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வராங்க. நீங்கள் தேர்தல் வாக்குறுதி 153ல 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளீர்கள். அந்த அறிவிப்பை எதிர்நோக்கி இன்றைய தினம் நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயம் நாளைய தினம் தமிழக முதல்வருடைய பிறந்த தினத்தன்று எங்களோட கோரிக்கை அறிவிக்க வேண்டும். பிறந்தநாள் பரிசாக முதல்வர் அறிவிப்பார்கள் என்று இன்று இரவு முழுவதும் எங்களது உடலை வருத்தியும் எங்களது பணியை புறக்கணித்தும் இந்த போராட்டத்தை தற்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். பாலச்சந்தர், மாநில பொதுச்செயலாளர்.
காத்திரு போராட்டமா?
நீ சொல்லுங்க, ஜெயடியில போடுங்க. நீ ஜெயடியில போடுங்க, நீங்க
உடனடியா அறிவிக்கலன்னா 12 கட்ட போராட்டம். ஆமா ஆமா. அண்ணா, ஒரு நிமிஷம் முதல்ல இருந்தானே சொல்லுங்க.
போடுங்க, சொல்லுங்க. இன்றைய தினம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களும் இந்த போராட்டத்தை களத்தில் இறங்கியிருக்காங்க. இது தூத்துக்குடி மட்டும் இல்லாமல் மேட்டூர் அனல் நிலையம், வடசென்னை அனல் நிலையம், இது போக விநியோக ஓட்டத்தில் 38 மாவட்டத்தில் பணிபுரிகின்ற ஒப்பந்த தொழிலாளர்களும் ஆங்காங்கே அருகில் உள்ள அனல் நிலையங்களில் பங்கேற்றுள்ளார்கள். இதே தூத்துக்குடி அனல் நிலையத்தில் மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகரிலிருந்து விநியோக ஓட்டத்திலிருந்து தொழிலாளர்கள் பங்கு பெற்றுள்ளார்கள். இவர்களின் முக்கிய கோரிக்கை தேர்தல் வாக்குறுதி 153 நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றாத பட்சத்தில் இன்று இரவு முழுவதும் ஒரு காத்திருப்பு போராட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் தமிழக முதல்வருடைய பிறந்தநாள் தினத்தன்று நிச்சயம் ஒரு நல்லதொரு அறிவிப்பை அறிவிப்பார்கள் என்ற ஒரு அறிவிப்பை எதிர்பார்த்து தான் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கோம். திட்டமிட்டபடி இன்று இரவு முழுவதும் நாங்கள் இந்த அறிவிப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். பாலச்சந்தர், மாநில பொதுச்செயலாளர்.
என்ன கோரிக்கை? எவ்வளவு நாளா போராடுறாங்க? எவ்வளவு தொழிலாளர் இருக்காங்கன்னா?
கிட்டத்தட்ட இந்த தொழிலாளர்கள் வந்து 20 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து என்னன்னா, இந்த தேர்தல் வாக்குறுதி 153 2021 கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை பிப்ரவரி 28 2022 அன்று இந்த போராட்டத்தை நடத்தி தற்போது 3 வருட காலமாக ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
என்ன வாக்கு?
கிட்டத்தட்ட ஒரு 10-15 போராட்டம் வரைக்கும் பண்ணிட்டோம். நாங்க ஆந்திரால போய் 12 நாள் போராட்டம் பண்ணி தமிழக ஆந்திர எல்லை பார்டர்ல ஒரு போராட்டத்தை அறிவிச்சு அதன் பின்பாக தான் ஒரு பேச்சுவார்த்தைக்கே போனோம். இன்னைக்கும் இந்த போராட்டம் வந்து ஒரு எழுச்சிமிக்க போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் இன்னமும் அதிகமான எண்ணிக்கையில் தோழர்கள் கலந்து கொள்வார்கள். இன்னும் பல மாவட்டங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே மேட்டூர், வடசென்னை, தூத்துக்குடி ஒட்டுமொத்த 20,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இன்னும் பல தொழிற்சங்கங்கள், பல அமைப்புகள், பல மாநில தேசிய கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வந்து வருகிறார்கள். அவர்களும் ஒட்டுமொத்தமாக போராட்ட களத்தில் இறங்குவதாக தகவல் தெரிவித்துள்ளார்கள்.
கோரிக்கை நிறைவேறலாம் நெக்ஸ்ட்
கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் இன்று இரவு முழுவதும், நாளை மறுநாள் கிட்டத்தட்ட 3 நாட்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளோம்.
இல்லை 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 இல்லை, அவங்க இது முடிச்சுக்கிட்டோம்.
நிச்சயம் திட்டமிட்டபடி இந்த போராட்டம் நடைபெறும்.
ஆஃப் பண்ணிட்டு எப்படி போஸ்ட் பண்ண தெரியலையே.
அது எந்த நிலையிலும் தோழர்கள் பின்வாங்க போவதில்லை. தேர்தல் வாக்குறுதி 153 ஜிஓவா பாஸ் பண்ற வரைக்கும் நாங்கள் விடுறதா இல்லை. 153 நீங்க ஜிஓ பாஸ் பண்ணணும். செவிலியர்கள் பண்ணிருக்கீங்க, போக்குவரத்துக்கு பண்ண போறீங்க, இடைநிலை ஆசிரியருக்கு அவங்களுக்கு வாக்குறுதி பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க. எங்களுக்கு ஏன் இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தை அழைக்கல? 3 வருஷமா நாங்க நடத்திட்டு இருக்க போராட்டத்திற்கு இப்ப வரைக்கும் மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கள் கொஞ்சம் கூட மதிக்கல. இந்த தொழிலாளிய ஒரு காக்கக்குருவி போல ஒரு கம்பத்துல அவன் அடிபட்டு இறந்துட்டு இருக்கான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. செத்தா அவன் நெத்தியில வைக்க ஒரு ரூபா கூட இந்த அரசு வழங்க மறுக்குது. இதை கேட்டா அன்னோன் பர்சன், நீ யாரு? இதே அனல் நிலையத்துல கிட்டத்தட்ட 15 முன்னாடி தொழிலாளி இறந்து போனப்பல கேட்டா அட்டாக்கு, மேல இருந்து வேலை பார்த்த பைப்ல இருந்து கீழே விழுந்திருக்காரு. அன்னைக்கு மனைவியும் குழந்தையும் தெருவில் நிக்கி. இந்த நீதியை கேட்டா இங்குள்ள அதிகாரி சிஆர் கட்டு. ஆனா ஒட்டுமொத்த அதிகாரிகளும் சரி, ஒப்பந்ததாரர்களும் சரி, இன்றைய தினம் இந்த ஒப்பந்த தொழிலாளி ஏமாத்திட்டு இருக்க அதிகாரிகள். நான் இது சம்பந்தமா மாநில மனித உரிமை ஆணைக்கும் தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கும் போக போறோம். இதே மாதிரிதான் மேட்டூர்லயும் ஊழல் பண்ணிருக்கீங்க. ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்காங்க பங்கர்ல. பங்கர்ல மொத்தமா கூண்டோட விழுந்திருக்கு. இந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு அங்க அமைச்சர் பெருமக்கள் அனுப்பியிருக்கீங்க. எதுக்காக அமுக்குங்க? நாங்க என்ன கேட்கிறோம்? தொழிலாளருக்கு இழப்பீடு கொடு, வாரிசு வேலை கொடுங்க கேட்டா அதை பண்ண மாட்டீங்க. அங்க உடனே போய் அமைச்சர் செக் கொடுக்குறீங்க. அந்த 3 குடும்பத்துக்கு செக் கொடுக்குறீங்க. ஏன் மூடி மறைக்கிறீங்க? இந்த தொழிலாளிய நீங்க உங்களுக்கு தெரியலையா? ஒரு ஆடு மாடோட கேவலமான முறை அந்த அலுவலகம் நடத்திட்டு இருக்காங்களே. இந்த ஒரு மோசமான நிலைய என்னைக்கு மாத்த போறீங்க? தொழிலாளர் நலன் காக்கும் அரசு, தொழிலாளர் நலன் காக்கும் அரசு சொல்றீங்களே, இன்னைக்கு தொழிலாளியை காக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள்? நிச்சயம் இது சம்பந்தமாக பல போராட்டத்தை எடுக்க இருக்கிறோம். இந்த விஷயத்துல பின்வாங்க போவதில்லை. இதை கண்டு இன்னும் பல தொழிலாளர்கள் களத்தில் இறங்குவார்கள், பல அமைப்புகள் இறங்கும், பல கட்சிகள் இறங்க போகிறது. இன்னைக்கு இந்த முடிவு தெரியாம இந்த போராட்டத்தை 3 நாட்கள் இல்ல 30 நாட்களும் நாங்கள் நடத்துவோம், நடத்திய தீர்வோம்.
ஒரு ஆள் போதும், ஒரு ஆள்.
போட மாட்டாங்க. மாரிமுத்தாங்க, மாரிமுத்து.
போட்டு போயிருங்க.
லைவா போடுறது. லைவா லைவ் தான். இது ஃபேஸ்புக், youtube.
தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார். முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரலை கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, குரலை கேட்கலையா? அண்ணாச்சி, அண்ணாச்சி, 153 என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? காப்பாற்று, காப்பாற்று, ஒப்பந்த தொழிலை காப்பாற்று, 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 ஒப்பந்த தொழிலை காப்பாற்று. நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம். தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று.
இதுல ஒரு ஆங்கிள், அதுல ஒரு ஆங்கிள், அதுல ஒரு ஆங்கிள்.
திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார். முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரலை கேட்கலையா? அண்ணாச்சி, அண்ணாச்சி, 153 என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? காப்பாற்று, காப்பாற்று, ஒப்பந்த தொழிலை காப்பாற்று. நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களையே நம்பி உள்ளோம். தமிழக அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அரசை மின்சார வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார், எங்களை கொஞ்சம் திரும்பி பார். முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல்கள் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, எங்கள் குரல்கள் கேட்கலையா? முதல்வரே, முதல்வரே, தொழிலாளர் குரல்கள் கேட்கலையா? காப்பாற்று, காப்பாற்று, ஒப்பந்த தொழிலாளரை காப்பாற்று, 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 ஒப்பந்த தொழிலாளரை காப்பாற்று. 153 என்னாச்சு? அண்ணாச்சு, அண்ணாச்சு, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? நம்பி உள்ள, நம்பி உள்ளோம், உங்களை ஏன் நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களை ஏன் நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், நம்பி உள்ளோம், உங்களை ஏன் நம்பி உள்ளோம்.
ஓய் பிரசாந்த், எப்பல பண்ண? ஷேர் முன்னாடி. சரி, எதுக்கு சொல்லு.
சரி, ஆடியன்ஸ் சேர்ல ஏறி ஏறி ஏறி.
கட் பண்ண முடிஞ்சிடணும். ஸ்டாப்பு தானே.